இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் சுவையில் வீட்டில் எப்படி புடலங்காய் கூட்டு செய்கிறதுன்னு பார்க்கலாம். புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு புடலங்காயை தோல் சீவிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் சீவிக்கலாம். புடலங்காயை தோல் சீவி கழுவிட்டு வந்தாச்சு. இதை கட் பண்ணி உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு பொடியாக நறுக்கிட்டு வந்துடலாம். இந்த விதையெல்லாம் எடுத்துடணும். 1.5 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பை ஊற வச்சுருக்கிறேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை குக்கரில் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டு 5 நிமிஷம் ஆகுது. நறுக்குன புடலங்காயை போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, தண்ணி கொஞ்சமாக இருந்தால் போதும். குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சீரகம் கொஞ்சம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன தேங்காய் சில்லை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், சீரகம், பச்சை மிளகாயை கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. புடலங்காய் கடலப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. புடலங்காய் கூட்டு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கடுகு பொரிஞ்சிருச்சு. உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. பொடியாக நறுக்குன வெங்காயம், கருவேப்பிலை. அடுப்பை சிம்மில் வச்சு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பல்லு பூடு அம்மியில் தட்டினதை போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரைச்ச விழுதை ஊற்றிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். வேக வச்ச புடலங்காய் கடலப்பருப்பை போட்டுக்கலாம். லேசாக கிளறி கொடுத்துக்கலாம். கடலப்பருப்பு புடலங்காய் போட்டு தீய சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். எப்பயும் செய்கிற மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.